ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் வழங்கப்பட்டு வரும் தனி ஊதியம் ரெண்டாயிரமை ஓய்வூதிய பண பயன் பயன்களுக்கு கணக்கில் கொள்ளலாம், ஆர்டிஐ கடிதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. தகவல் அறியும் உரிமை சட்ட மனு மீது தங்களின் கவனம் ஈர்க்கப்படுகிறது. பார்வையில் காணும் மனுவில் தாங்கள் கோரியுள்ள தகவலின் பொருண்மை தொடர்பாக அரசு கடிதம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வெளியிட்டுள்ள தெளிவுரைகளின் அடிப்படையில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் தனி ஊதியம் ரூபாய் ரெண்டாயிரமை ஓய்வூதிய பணப்பயன்களுக்கு கணக்கில் கொள்ளலாம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான அறிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. மேலும் மேற்கூறிய அரசு கடிதத்தின் நகல் இணைத்தன இணைத்தனுப்பப்படுகிறது. இத்துடன் தங்களுக்கு அதை தெரிவிக்கவும் படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. மேலும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.